கரூர் மாவட்டத்திலே மிக துயரமான சம்பவம். இது போன்ற நிலைப்பாட்டை இதுவரை இந்திய திருநாட்டிலே எந்த மாநிலத்திலும் சந்திக்க முடியாத நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. நேற்று இரவு அந்த செய்தியை பார்த்ததிலிருந்து மனம் குமுறி கொண்டிருக்கிறது, உள்ளம் அழுது கொண்டிருக்கிறது. ஆகவே அங்கு பாதிப்படைந்த அத்தனை குடும்பத்தார்கள் உயிர்களை மீத்த ஏறக்குறை முப்பத்தொன்பதுக்கு மேற்கொண்ட உயிர்கள் இழந்திருக்கிறது. அவர்கள் குடும்பத்திற்கும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு எங்கள் உள்ளமாற அவர்களுக்கு எங்கள் அஞ்சலியோடு ஆறுதலையும் தருகிறோம். அதே போன்று இன்று ஒரு நாள் கரூர் மாவட்டத்திலே கடைகள் விடுமுறை விடப்பட்டு அங்கு இந்த அனுதாபத்தை அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இதை எடுத்துச் செல்வதற்கு ஆட்சி மன்ற குழு கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிலையை பேரமைப்பு உருவாக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அரசு இது போன்ற நிகழ்பாட்டிற்கு எக்காலத்திலும் இனி அனுமதித்து விடக்கூடாது. சாமானியர்கள் கூட்டம் என்று சொல்லி பார்வையாளர்கள் ஒரு திரைப்பட நடிகரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு சிறு குழந்தைகள் எல்லாம் அள்ளிச் செல்வதை தவிர்க்கப்பட வேண்டும். இது போன்ற உயிர்கள் இனிமேல் மாய்க்கக்கூடாது இந்த மண்ணிலே என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்தி எங்கள் இறுக்கமான நெஞ்சோடு சொல்லுகிறேன். அந்த மறைந்த குடும்பத்திற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு சார்பாக எங்களுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்ப சமீப காலமா சமீப காலமா
அதான் நிவாரண நிதி எதுவும் வழங்குறீங்களா சார்? உங்களுக்கு நிவாரண நிதி எதுவும் வழங்குறீங்களா?
நிவாரண நிதி வழங்குவது குறித்து தான் ஆட்சி மன்ற குழுவிலே முடிவு முடிவெடுக்கப்பட்டு அவர்கள் என்ன, அதாவது பாதிப்படைந்த சாமானிய மக்களுக்கு என்ன உதவிட வேண்டும் என்பதை எங்கள் ஆட்சி மன்ற குழு முடிவெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சமீப காலமா இது போன்ற
அதே போன்று தமிழக அரசு தலா பத்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு மருத்துவர்களை முடுக்கிவிடப்பட்டு ஒரு சரியான நேரத்தில் இரவு தூங்காமல் முழித்திருந்து பணியாற்றுகின்ற முதலமைச்சர் அவர்களையும் இந்த வேளையிலே தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு உள்ளமாற பாராட்டுகிறது.
சமீப காலமா இது போன்ற சம்பவங்கள், அந்த மீட்டிங் நடத்துறது, ரோட் ஷோ போறது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இது குறிப்பா பாதிக்கப்படுறது பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் வணிகர்களும் பாதிக்கப்படுறாங்க. இப்போ வந்து தீபாவளி சமயமாக இருக்க இருப்பதால் வந்து இது போன்ற ரோட் ஷோக்களுக்கோ மீட்டிங்களுக்கோ ஆஹ் ஏதாவது கட்டுப்பாடு வைக்கணும்னு வணிகர் சங்க பேரமைப்பு சார்பா முதல்வர் கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்லை, கட்டாயமாக பல ஊர்களிலே மார்க்கெட் பகுதியிலே பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது என்பதை கூட நீதிமன்றம் மூலமாக அனுமதி பெற்றிருக்கிறோம். இது போன்ற ரோடு ஷோ என்பதை இனிமெல்லாம் வருங்காலத்தில் அரசு புறந்தள்ள வேண்டும். அதே போன்று வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பண்டிகை காலங்கள், ஆயுத பூஜை, தீபாவளி, கிறிஸ்துமஸ், பொங்கல் என்று நியூ இயர் என்று தொடர்ச்சியாக விழா காலங்கள் இருக்கிறது. இந்த விழா காலத்திலே எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற ரோடு ஷோ கூட்டம் நடத்துவதற்கு அரசும் காவல்துறையும் அனுமதிக்க கூடாது என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு கோரிக்கை மனுவாக தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுல குறிப்பா வந்து பொதுமக்கள், அதாவது பொது சொத்துக்கள் சேதப்படுத்த சேதமடையப்படுகிறது. குறிப்பா வந்து வணிகர்களோட கடைகள் உள்ளிட்ட வந்து இப்போ அந்த மேற்கூரைகள் பிரித்து போடுவது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க.
அதே போன்று எந்த அரசியல் கட்சி கூட்டமாக இருந்தாலும் வேறு எந்த சார்பில் உள்ள கூட்டம் நடத்தினாலும் அங்கு வியாபாரிகளுக்கோ பொதுமக்களுக்கோ அரசு சொத்துகள் அவர்கள் உடைத்து நாசப்படுத்துவார்கள். ஆனால் அவர்களை முடக்கப்பட்டு அந்த நிறுவனத்தின் மூலமாக அந்த கட்சி சார்ந்த வணிக அந்த கணக்குகளை முடக்கப்பட்டு அந்த இழப்பீடுகளை அவர்களிடம் பெற வேண்டும் என்பதை பேரவை வலியுறுத்துகிறது.
நாமெல்லாம் நேற்று தூக்கத்தை தொலைத்தோம். கிட்டத்தட்ட நாற்பது பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற வேதனையான செய்தி கேட்டு மாநில தலைவர் அண்ணன் vikkiramaraja அவர்கள் தங்களுடைய வருத்தமான வேதனையான அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லி எப்படி அது தமிழ்நாடு பூரா அது பிரசுரிக்கப்படுகிறதோ அந்த வகையிலே வணிகர்கள் சார்பாக அவர்கள் தங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். நாம் இந்த நிகழ்ச்சியை ஏற்கனவே திட்டமிட்ட காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் ஒரு பக்கம் வேதனையோடும் இன்னொரு பக்கம் அந்த இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் அக்கறையோடும் இந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றுகிறோம். எனவே இன்னுயிர் இழந்த அந்த நாற்பது இன்னுயிர்களுக்கு நாம் இரங்கல் தெரிவித்து அஞ்சலி செலுத்துவதற்காக என் உரை இந்த அரை நிமிஷத்தில் முடிஞ்சிடும். எல்லாரும் எழுந்து ஒரு நிமிடம் நின்று அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். ஒரு அன்பான வேண்டுகோள், இது போன்ற நிகழ்ச்சிகள் இனி எங்கேயுமே நடக்கக்கூடாது என்ற பிரார்த்தனையோடு இரங்கல் தீர்மானம் ஆரம்பம். நன்றி.
புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் ஏ எம் vikkiramaraja அவர்கள் தலைமையில் கரூரில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பது பேர்களுக்கும் அஞ்சலி தெரிவிக்கும் வகையில் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இருபத்தி ஒன்பது ஒன்பது இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கடை அடைப்பு இல்லை என்பதையும் புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகம் அறிவித்துள்ளது.